இதில் வந்து முதலமைச்சருடைய பேச்சு வந்து திசை திருப்பக்கூடிய செயலாக இருக்கிறது. இதில் வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லும்போது என்னென்னா, யாருக்கு வேணும் யார் வேண்டாங்க, அங்கே கோரிக்கை என்ன, கோ அரசு மக்கள் வைத்திருக்கக்கூடிய பக்தர்கள் வைத்திருக்கக்கூடிய கோரிக்கை நிறைவேற்றணும் தானே அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறார் திரு நயினார் நாகேந்திரன். அது மட்டுமல்ல, ஏற்கனவே இருக்கக்கூடிய விஷயத்தை ஒரு நடைமுறை தானே நாங்கள் கேட்குறோம், புதுசாக ஒன்றும் கேட்கலையே அப்படின்னு கேட்குறார். அதுக்கான பதில் என்ன?
சாதாரண சாமானிய மக்கள் வைத்த கோரிக்கையை நீதிமன்றம் உத்தரவின் பேரில் அங்கே செயல்படுத்த முடியாத சூழ்நிலை அங்கே நிலவி கொண்டிருக்கிறதா என்று ஒரு கேள்வி எழுகிறது.
சரி.
ராம ரவிக்குமார் என்பவர் யார்?
ம்
அவர் ஒரு இந்து முன்னணியை சார்ந்த ஒருவர்.
ம்
அவர் வந்து சாதாரண மக்கள் யாரும் களத்தில் இறங்கி போராடலை.
ம்
எங்களுக்கு இங்கே தான் தீபம் வேண்டும், நாங்கள் யாருமே நின்று போராடலை. அங்கே போராடியது எல்லாம் மதுரைக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது.
ம்
அதாவது அது வந்து லோக்கல் இஷ்யூ. திருப்பரங்குன்றம் என்பது மதுரை மக்கள் முடிவு பண்ணலாம். நயினார் நாகேந்திரன் இங்கேருந்து வந்து ஒரு கேரவன்ல ஏறி போயிட்டு வீடியோ போட்டுட்டு அங்கே போயிட்டு போராட்டம் நடத்திட்டு அங்கே செய்வதற்கு அவர்களுக்கு உரிமை இல்லை. இதில் வந்து பிஜேபி எங்கே வந்ததுன்னு கேட்டார்.
இல்லை, கோயில் கோயிலுக்கு போகிறதுக்கு ஊர் மக்கள் வேணும், அடுத்த ஊர் மக்கள்னு அப்படி ஒன்றும் யாரும் உரிமை கொண்டாட முடியாது.
பிஜேபி தானே போய் போராடினது.
எல்லா ஊருக்கும் கோயில்களுக்கும் எல்லாரும் போய் தானே.
என்னுடைய கேள்வி என்னுடைய கேள்வி என்னுடைய கேள்வி திருப்பரங்குன்றத்தை சார்ந்த மக்கள் களத்தில் இறங்கி எங்களுக்கு இங்கே தான் தீபம் ஏற்றணும்னு களத்தில் இறங்கி போராடினாங்களா?
இங்கேருந்து சபரிமலைக்கு போகிறாங்க. ஒரே நிமிஷம் வடிவேல். ம் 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 ம்
நீங்க இதுக்கு முன்னாடி ஏத்தன இடம் தானே அப்படின்னு சொல்றீங்க. எங்க இதுக்கு முன்னாடி ஏத்துனீங்க?
ம்
கடந்த நூறாண்டுகளாக அதே நீங்க இன்றைக்கு எந்த இடத்துல தீபம் ஏற்றப்பட்டிருக்கிறதோ அதே இடத்துல தான் நூறாண்டுகளாக ஏற்றப்பட்டிருக்கிறது தீபம்.
சரி.
இன்னைக்கு நீங்க புதுசா வந்து இந்த இடத்துல தான் ஏத்தணும், இந்த தர்காக்கு மேல இருக்கிற இடத்துல தான் ஏத்தணும் அப்படின்னு நீங்க விடாப்புடியா நிக்கிறதுல தான் உங்களுடைய மதவாத அரசியல் இருக்கிறது.
ம்
நீங்க நீதிபதி சொன்னதை நீங்க நிறைவேற்றலாமே அப்படின்னு. Court should desist from pronouncing verdicts that cannot be implemented சொன்னது இன்றைய உள்துறை அமைச்சராக இருக்கிற அமித்ஷா அவர்கள்.
ம்
மத நம்பிக்கைகளுக்கு எந்த தீர்ப்பெல்லாம் எதிராக இருக்கிறதோ அந்த தீர்ப்பை செயல்படுத்த முடியாது என்று சொன்னவர் இன்றைய உள்துறை அமைச்சர் அவர்கள்.
சரி.
அதே மத நம்பிக்கைகளுக்கு எதிராக இன்றைக்கு அவருடைய தீர்ப்பு இருக்கிறத. இது காரணத்தினால் சிஎஸ்ஐ சிஐஎஸ்எஃப் வீரர்களை எதுக்கு அனுப்புறாங்க?
யா யார் யாருடைய மத நம்பிக்கை இதை நீங்கள் வந்து நீங்கள் கோர்ட்டோட தீர்ப்பை விமர்சிக்கிறீங்க, அதில் பார்த்துக்கோங்க, இது வந்து சரியானதாக இருக்குமான்னு எனக்கு தோணலை. ஆனால் யாருடைய மத நம்பிக்கைக்கு எதிராக இது இருக்கிறது என்று நீங்கள் எனக்கு கருதுகிறீர்கள், எனக்கு புரியல.
நூறு ஆண்டுகளாக ஒரு இடத்தில் இந்துக்கள்
ம் நான் மீண்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், கோர்ட்டினுடைய தீர்ப்பு இது, அதை விமர்சனம் செய்வதற்கு எந்த விதமான உரிமைகளும் கிடையாது.
ம் இன்றைக்கு அதே நீதிபதியின் மீது நாடாளுமன்றத்திலே இம்பீச்மெண்ட் நடவடிக்கை என்பது கொண்டு வர வேண்டும், தீர்மானத்தை தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று எம்பிக்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள்.
கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுங்கிறத உங்களுக்கு நினைவுபடுத்தணும். இல்லை, அது நீங்க நீதிபதி மேல சொல்றீங்க. நீதிபதி கொடுத்த தீர்ப்பின் தீர்ப்பின் மேலே நம்ம விவாதம் கூடாதுங்கிறதை நினைவுபடுத்துறேன்.
நான் நீதிப நான் நீதிபதியை தான் சொல்லுகிறேன். நீதிபதியை தான் சொல்லுகிறேன்.
ம்
அவர் அளித்த தீர்ப்பு ஒருதலை பட்சமாக இருக்கிறது. நூறு ஆண்டுகளாக பழமை வாய்ந்த ஒரு இடத்துல ஏத்தி வருகிறோம், ஆனா அந்த இடத்துல ஏற்றக்கூடாது, ஒரு நில அளவை கல் இருக்கும், அதுலதான் ஏத்தணும்னு சொல்லிட்டு அவர்,
இல்லை, நில அளவை கல்லுங்கிறது வந்து உங்களுக்கு அந்த இடத்துல மேலே கொண்டு போய் வைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படின்னு இந்த பாஜகவோ இந்து முன்னணியோ மற்ற அமைப்பினரோ கேள்வி எழுப்புகிறார்கள். அதற்கான சாத்தியக்கூறு என்ன?
அதாவது நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து பாரம்பரியமாக செய்து வருகிறீர்கள், இதற்கு முன்னாடி செய்து வரீங்க, எல்லாருக்கும் முருகர் கடவுள் தான்.
ம்
நானும் கோயிலுக்கு போயிட்டேன்னா முருகனை வந்து வேண்டிட்டு தான் வருவேன்.
சரி,
இவர் சொல்றாரு, அவருடைய மனைவி எல்லாம் சொல்றாங்க, நீங்க அவங்க போறாங்க எல்லா கோயிலுக்கும் போறாங்கன்னு. கடவுள் நம்பிக்கை என்பது அவரவர்கள் தனிப்பட்ட விஷயம்.
நான் சொன்னோம்.
Spirituality is not a politics.
சரி.
அதை வந்து அரசியல் ஆக்காதீங்க.
ம்
இங்க அரசியல் ஆக்குறது யாரு?
ம்
பாஜக இதை அரசியலாக்கி கொண்டிருக்கிறது.
வாக்கு வங்கி அரசியலுக்காக இதை செய்கிறார் முதலமைச்சர்னு நயினார் நாகேந்திரனுடைய குற்றச்சாட்டு.
இதே நயினார் நாகேந்திரன் என் தொகுதிக்கு முதலமைச்சர் நிறைய செய்திருக்கிறார் என்று ஒரு வாரத்திற்கு முன்பாக பேட்டி அளித்திருக்கிறார். அதனால வாக்கு வங்கிக்காக யார் செயல்படுகிறார்கள் என்பதை தமிழக மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
சரி, ஓகே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவர்கள் பார்த்ததனால் தான் நாற்பதுக்கு நாற்பது திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது.
ம்
அதனால வாக்கு அரசியலுக்காக யார் பார்க்கிறார்கள் என்பதை தமிழக மக்கள் பார்த்து கொள்ளட்டும்.
ம்
ஆனால் அவர்கள் இந்துக்களை இந்துக்களை வாக்கு வங்கியா பயன்படுத்துகிற பாஜக இன்றைக்கு அதை தொடங்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல ராமனை கையில் எடுத்தார்கள். அன்றைக்கு திமுக இருநூறு இடங்களில் வெற்றி பெற்றது. அதற்கு பிறகு இந்துக்களை வைத்து இங்க Politics செய்ய முடியாதுன்னு விட்டுட்டாங்க. மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து வேலை கையில் எடுத்தாங்க. அதாவது இவர்கள் அரசியலை, மத அரசியலை கொண்டு போக வேண்டும் என்றால் முருகனை கையில் எடுப்பது.
ம் சொல்லுங்க.
எனக்கு என்ன ஒரு கேள்வி வருதுன்னா, ஏன் டிசம்பர் மாசம் வர்றப்போ இது தோணுது உங்களுக்கு?
ம்
அப்படி டிசம்பர்ல என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பின்னோக்கி போய் பார்த்தா,
கார்த்திகை மாதம், கார்த்திகை மாதம் அந்த டைம் தான் வருது, உங்களுக்கு தெரியும். அதனால சொல்கிறேன்.
கார்த்திகை மாதம் வரட்டும், என்னுடைய கருத்தை நான் சொல்றேன்.
ஆ சொல்லுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல டிசம்பர் ஆறாம் தேதி பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. அன்றைக்கு அத்வானி உட்பட நாற்பத்தி எட்டு பேர் மீது வழக்குகள் பாய்ந்தன. அப்படி நாற்பத்தி நாற்பத்தி எட்டு பேர்கள் அன்றைக்கு அதிலே குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். அதே டிசம்பர் ஆறு நெருங்க நெருங்க இவர்கள் தமிழகத்திலும் அது போன்ற மத கலவரத்தை உண்டாக்க வேண்டும் என்று ஒருவேளை துடிக்கிறார்களோ என்ற சந்தேகம் எனக்கு எழுந்தது. ஆனால் இவருடைய பாஜகவினுடைய ஒரு அஜெண்டா என்னன்னா மதம், மதம், மதத்தை வைத்து அரசியல் செய்ய வேண்டும். இன்றைக்கு இஸ்லாமியர்களும் தமிழகத்தில் தான் வாழ்கிறார்கள். ஆனால் இவர்கள் இந்துக்கள். நான் நான் கேட்பது, யார் வேணா போராட்டம் சார், மக்கள் இறங்கி போராடுறாங்களா? தமிழக அரசு அதை கேட்கட்டும். நீங்க போய் அங்க நிக்கிறீங்களே, மக்கள் எங்க மக்கள் நின்னாங்க? எங்களுக்கு இந்த இடத்துல தான் வேணும்னு சொல்லி யாராவது நின்னாங்களா?
ரெப்ரஸ் ரெப்ரசன்டே இல்லை, உங்களுக்கு தெரியும் ரெப்ரசன்டேஷனுங்கிறது ஒன்று இருக்குல்ல.
ப்ரொடெஸ்ட் பண்ணாங்களா?
இப்போ வந்து இப்போ திமுக ஒரு கோரிக்கை முன்வைக்கிறது, திமுகவுடைய தலைவர் ஒரு கோரிக்கையை வைக்கிறார். அந்த தலைவருடைய கோரிக்கையை ஏற்று தமிழ்நாடு முழுசும் போராட்டம் நடத்துகிறது. அப்போ முதலமைச்சர் வந்து தான் அல்லது அமைச்சர்கள் வந்து தான் போராட்டம் நடத்தணுங்கிற கட்டாயம் இருக்காது. அதை ஏற்றுக்கொண்டு எல்லாரும் போராடுகிறார்கள் என்பதுதான் யதார்த்தமாக புரிஞ்சு கொள்ள முடியுது. அதுபோல் அவர்களுடைய பிரதிநிதியாக அவர்கள் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறார்கள், அது ஏற்றுக்கொள்ள வேண்டுமா என்பதுதான் நீதிமன்றங்களுடைய சொல்லக்கூடிய தீர்ப்பினுடைய அடிப்படை.
பாஜகவினுடைய அதாவது வரலாறை எடுத்து நம்ம புரட்டி பார்த்தோம்னா என்சிஆர்பி ரிப்போர்ட் படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரை குஜராத்ல மட்டும் முப்பத்தையாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி எட்டு கலவரங்கள் நடைபெற்றிருக்குது.
ம் ம்
ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாறு அதுல மட்டும் நூத்தி அறுபத்தி நாலு கலவரங்கள்.
ம்
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருபத்தாறு தொகுதியில ஜெயிச்சது நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக.
ம் ம்
ஒரு இந்துக்கள் கூட கிடையாது அங்க. அங்கே வந்து பத்து சதவீதத்திற்கும் மேற்பட்ட இந்துக்கள் இருக்கிறார்கள் குஜராத்ல.
ம்
ஏன் ஒருத்தரை கூட வேட்பாளராக நிறுத்தல பாஜக?
ம் ம்
இதுல இருக்க சூழ்ச்சி என்ன? அப்போ இந்துக்களை வைத்து அரசியலை குஜராத்திலே செய்து விட்டோம்.
ம்
அதே அரசியலை திராவிட முன்னேற்ற கழகம் இங்கே வேரூன்றி இருக்கிற தமிழ்நாட்டில் நாம் எப்படியாவது செய்துவிட வேண்டும் என்ற ஒற்றை குறிக்கோள்ல தான் இன்றைக்கு பாஜக செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
ம்
அதுதான் திமுக குற்றச்சாட்டு. அதனால எங்களுடைய தலைவர் வந்து சரியாக சொல்லி இருக்கிறார், இன்றைக்கு மதத்தை வைத்து பிளவுபடுத்த பார்க்கிறது பாஜக, அதை ஒரு நாளும் மக்களாகி நீங்கள் அனுமதிக்க கூடாது என்று எங்களுடைய தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ம் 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 ம்
தேர்தல் நெருங்க நெருங்க எப்படியாவது எஸ்ஐஆர் வச்சு ஓட்டை வாங்கிடலான்னு பார்த்தாங்க. இன்னைக்கு விழிப்புணர்வோடு இருக்கிறோம். இன்னைக்கு கூட கூட்டம், மாவட்ட செயலாளர் கூட்டம், விழிப்புணர்வோடு இருக்கிறோம். அதுல ஒண்ணும் பண்ண முடியாது. அடுத்து வருவோம். அடுத்து நான் மதம், மதத்தை வைத்து அரசியல் செய்து வாக்குகளை வாங்கிவிடலாம் என்றெல்லாம் பார்க்க துடிக்கிறது பாஜக. தமிழ்நாட்டில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற தலைவர் இருக்கிற வரையில் அது நடைபெறாது. அதை அதை நடைபெற தமிழக மக்களும் விட மாட்டார்கள். ஏன்னா இங்க எல்லாம் நாங்க ஒற்றுமையா இருக்கோம் சார்.
ம்
இன்றைக்கு தமிழ்நாடு ஒற்றுமையான மாநிலம். இன்றைக்கு எல்லாத்துலயும் வளர்ச்சியை கண்டு கொண்டிருக்கிறது.
இதில் யாருக்கு கலவர சிந்தனை? முதலமைச்சர் சொல்றாங்க, எங்களுக்கெல்லாம் வந்து வளர்ச்சி சார்ந்த சிந்தனை இருக்கு, சில கட்சிகளுக்கு கலவர சிந்தனை இருக்கு அப்படின்னு யாரை குறிப்பிட்டு சொல்கிறார்?
யாரெல்லாம் இந்த திருப்பரங்குன்ற விஷயத்துல மதம் சாயம் பூசி இதை திசை திருப்பலாம் என்று யார் யாரெல்லாம் பார்த்தார்களோ அவர்களுக்கு இது பொருந்தும்.
மதம் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனை இதில் எங்கு வந்ததுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
மதம் சார்ந்த விஷயங்கள் இங்கு எங்கு வரவில்லை. நீங்கள் திருப்பரங்குன்றத்துல அங்கே வந்து அந்த சைடு தர்கா இருக்கு, அதுக்கு மேல அந்த கல் இருக்கு, அங்கதான் ஏத்தியே ஆகணும் சார். முருகர் கோயில்ல போய் உங்களுக்கு ஜெய் ஸ்ரீராம் என்ற முழக்கம் எதுக்கு சார்? அரோகரா சொல்லுங்க, நானும் வர, நானும் கூட சேர்ந்து சொல்றேன். அது முருகர் கோயில், அங்க போய் ஜெய் ஸ்ரீராம் என்று எதற்கு நீங்க பயன்படுத்துறீங்க?
இதுல ஒரு
போயிட்டு அங்க எதுக்கு போராட்டம் பண்றீங்க?
இல்லை இல்லை சார், இந்த இடத்துல நான் ஒண்ணு சொல்லணும். அந்த தீர்ப்பு சொல்லி மொதல் அஞ்சு நாளில் எந்த ஏதாவது ஒரு முஸ்லீமாவது, அந்த சிக்கந்தர் மலைன்னு சொல்லக்கூடிய அந்த தர்காவில இருந்து ஏதாவது ஒரு முஸ்லீம் இங்கே வந்து தீபத்தை ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி யாராவது அங்கே வந்து சொல்லியிருக்காங்களான்னு மட்டும் கேட்கணும்.
நான் கேட்பது சிஐஎஸ் நீதிபதி
இதை வந்து இதை இல்லை சார், இதை வந்து இதை வந்து இந்த இந்த நீதிபதி கொடுத்த உத்தரவை கலவரமாக ஆக்கணும், இது மூலமா சிறுபான்மையினர் ஓட்டுகளை வந்து நம்ம வந்து துண்டா அள்ளணும் அப்படின்னு நினைச்சது திமுக.
கலவரம் ஆக்கணும்னு யாரு வேன் வச்சு போனாங்கன்னு தெரியும். அங்க நின்னு கலவரம் ஆகுது ஒரே பொதுமக்கள் கூட கிடையாது, போனது எல்லாமே பாஜகவை சார்ந்தவர்கள், இந்து முன்னணியினர்.
அதை நினைச்சது திமுக. இல்லை இல்லை எந்த எந்த முஸ்லீம் இல்ல சார், இல்ல இல்ல திரு
ஒரு பொதுமக்களும் வரல. கலவர தூண்ட நினைத்தது நீங்க. யாரோ திமுக சொன்னாங்க வந்தானா?
இல்ல சிக் எந்த முஸ்லீம் வந்து அங்க சிக்க தர்கா தீபம் ஏத்தக்கூடாதுன்னு சொல்லி சிக்கந்தர் மலையை சேர்ந்த எந்த முஸ்லீம் சொன்னாங்கன்னு சொல்லுங்க.
கலவர சிந்தனை உருவாக்கியவர்கள் நீங்கள். அங்கே போய் நின்று புரொட்டஸ்ட் பண்ணி இதே உங்களுடைய மாநில தேசிய செயலாளர் இருப்பார் என்ன சொன்னாரு?
திமுக காரங்க
அதாவது நீதிமன்ற
சரி,
நான் அந்த வார்த்தையில பயன்படுத்தக்கூடாதுங்கிற
இல்ல. இன்னைக்கு
அது வேண்டாம், அதை பயன்படுத்து.
அதை சொன்னவர் எச் ராஜா அவர்கள்.
இன்னைக்கு சார் இன்னைக்கு இன்னைக்கு
அவரு நீங்க அப்படியெல்லாம் சொல்லுவீங்க, இன்றைக்கு நீதிபதி தீர்ப்பா நீதிபதி தீர்ப்பா நீங்க கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்றது எந்த
சரி,
இல்ல
விதத்துல நியாயம்?
பேசும் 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 பேசும்.
நான் ஒரே ஒரு நிமிடம் என்னோட கருத்தை சொல்லிடுறேன் சார். இங்க திமுக வந்து எப்படியான அரசியலை பண்ணுன்னு கேளுங்க. இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் தமிழ்நாட்டில் ஒருபோதும் பிரச்சனை கிடையாது. ஆனா இங்க பிரச்சனையே பாத்தீங்கன்னா இந்துக்களுக்கும் திமுகவுக்கும் தான் இங்க பிரச்சனை.
ம்
திமுக திமுகவோட கொள்கை என்ன சார்?
இதெல்லாம் திமுக கூட இந்துக்களுக்கு பிரச்சனை நீங்க பாத்தீங்களா
திமுக இல்ல இல்ல திமுக திமுக இல்ல சார், திமுகவோட கொள்கை என்னன்னா கடவுள் மறுப்பு கொள்கை சார். நான் கடவுள் மறுப்பு கொள்கை ஏத்துக்கிறேன் சார். நீ ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்ற ஸ்டாலின், கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்து சொல்ற ஸ்டாலின் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாரு.
சார்? முதல்வரை வந்து
இல்லை இல்லை அது இல்லை, ஒரு மாண்பமை ஒரு மான் ஒரு மாண்புமை முதலமைச்சர்
தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறாரு. அப்ப இது வந்து கடவுள் மறுப்பு கொள்கை இல்ல இது.
மாண்புமிகு முதல்வரை இந்த மாதிரி அவர் போற போக்குல ஏதோ இது மாதிரி
ஒரு மரியாதை நிமித்தமாக சொல்லி
இல்ல நான்
சொல்லக்கூடாது.
பேசுறது சரியானதாக இருக்கும்.
இல்ல நான் மரியாதை நான் மரியாதை மாண்புமிகு முதலமைச்சரை தான் நான் கேட்டுக்கிறேன். நீங்க தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல தயங்குற நீங்க கடவுள் மறுப்பு கொள்கையை ஃபாலோ பண்ற நீங்க ரம்ஜானுக்கு வந்து கடவுள் அப்ப மட்டும் நீங்க வாழ்த்து ஏன் சொல்றீங்க?
ம் சரி, ரைட்.
கிறிஸ்துமஸுக்கு ஏன் நீங்க வாழ்த்து சொல்றீங்க? அப்ப இந்துக்களுக்கும் திமுகவுக்கும் தான் பிரச்சனை. இங்க நாங்களும் முஸ்லீம்களும் இந்துக்களும் முஸ்லீம்களும் சகோதரத்துவமா தான் இருக்கிறோம். எங்களுக்குள்ள பிரச்சனையை உருவாக்கி வாக்கு வங்கி
அதுதான் குஜராத்ல ஒரு சீட்டு கூட கொடுக்கல.
இதுல பேசும்.
சகோதரத்துவமா இருக்கீங்க, பத்து சதவீதம் இருக்கிற ஒரு ஒரு இஸ்லாமிய வேட்பாளர் கூட நிறுத்த உங்களால
பீகார்ல பீகார்ல இப்ப பீகார்ல இல்ல
ரைட்,
முடியல.
பீகார்ல இப்ப
பேசும்.
சகோதரத்துவமா இருக்கீங்களா?
முஸ்லீம்கள் இருக்க தொகுதியில தான் நாங்க ஜெயிச்சிருக்கோம்.
ரைட்.
துறை இந்து சமய அறநிலையத்துறை மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் பி கே சேகர் பாபு இருக்கிறார்.
ம் ம்
இதுவரையிலே ஆட்சிக்கு வந்ததிலிருந்து நாலாயிரத்தி எண்பத்தி ஏழு கோடி நிலங்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. இதுல இன்னும் ஆட்சிக்கு வந்தோட இந்துக்களுக்கு என்ன செய்தார்கள் இவர்கள் என்று என்று கேட்கிறார்கள். இந்துக்களுக்கு எதிரான கட்சி திமுக என்றெல்லாம் வாய்ஸ் அவுடால் பேசுறாங்க. இவ்வளவு நிலங்கள் அபகரித்திருந்ததை அதை நாங்கள் மீட்டு கொண்டு வந்திருக்கிறோம்.
இல்லை, அவரு இஸ்மாயில் சொல்லும்போது என்னென்ன இந்துக்களுக்கே அப்படின்னு சொன்னதுனால அவங்க வந்து அந்த அந்த கேள்வி முன் வச்சாங்க. நீங்கள் சொல்லுங்க.
அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்துல வந்து அங்க இருக்கிற ஒரு அமைச்சர் சொல்றார், இந்த நாட்டில் சிறுபான்மையின் நிறுவனங்கள் எதுவும் இருக்கக்கூடாது, மசூதிகள் புட்ட பூட்டுக்கள் போடப்பட வேண்டும், மதராஸ்கள் முழுமையாக
ம் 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 மதரசாக்கள்
மதரசாக்கள் முழுமையாக மூடப்பட வேண்டும், இது இந்துக்கள் நாடு சொன்னது உங்கள் பாஜகவை சார்ந்த அமைச்சர்.
சரி. ம்
அதுக்கு உங்ககிட்ட என்ன பதில் இருக்கு?
இல்லை, எங்கே இருக்கிறவர் அவரு?
உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறவர் அவர் வந்து பாஜகவை சேர்ந்தவர் இல்லையா? அப்போது எதை இங்க புகுத்த பார்க்கிறது பாஜக? மதத்தை புகுத்த பார்க்கிறது. மதத்தை வைத்து இந்துக்களுடைய வாக்குகளை வாங்க பார்க்கிறது பாஜக. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் தொடங்கப்பட்ட எய்ம்ஸின் நிலை என்ன?
எய்ம்ஸ் அறிவிச்சிங்களே, எய்ம்ஸ் நிலை என்ன?
அதை தான் சார் நான் உங்கள்கிட்ட கேட்டேன். நீட் விலக்குல எங்கள்கிட்ட வந்து பெரிய ப்ரூஃப் இருக்குன்னு
சார் ஒரு நிமிஷம், அவர்
தென்
சொன்னீங்கல்ல.
பேசும்போது கேட்கணும்.
மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள் கடுமையான மழையால் பாதிக்கப்பட்டது.
எல்லாத்துக்குமே நீங்க பேசுங்கன்னா எப்படிதான் பேசுவாங்க?
ம் ம்
நிவாரண நிதி எங்க? ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில தொடர்ந்து தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. அதற்கு உங்களுடைய அதற்கு உங்களுடைய பதில் என்ன? மும்மொழி கொள்கையை ஏற்றால்தான் கல்வி நிதி என்று சொல்கிறீர்கள். இது தமிழை வஞ்சிப்பதற்கு சமம் இல்லையா? இன்றைக்கு தொகுதி மறுசீரமைப்பு மூலியமாக ஒரு எட்டு தொகுதிகளை குறைத்து விடலாம் என்று தமிழ்நாட்டில் உள்ளே வர பார்க்கிறீர்கள். தமிழக தமிழ்நாட்டில் எம்பிக்களின் எண்ணிக்கையை நீங்கள் குறைக்க பார்க்கிறீர்கள்.
இது கற்பனையான கருத்து, கற்பனையான கருத்து.
ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பு இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டது. அதற்கு உங்களுடைய அங்கீகாரம் என்ன? கீழடி சொன்னீங்க. கீழடிக்கு நீங்க தொடர்ந்து எங்கே தமிழன் வெளியே வந்து விடுவானோ, தமிழ் வந்து விடுமோ என்று தமிழை ஒடுக்க பார்க்கிறீர்கள், தமிழை புறக்கணிக்க பார்க்கிறீர்கள்.
நிறைவு. ரைட்
மதச்சாயம் பூசிக்கொண்டு தமிழ்நாட்டில் உள்ளே வரலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிற மதவாத கும்பல்களுக்கு ஒரு நாளும் தமிழ்நாட்டு மக்கள் திசை திசை மாறி செல்ல மாட்டார்கள். அனைவரும் தமிழ்நாட்டில் தலைவர் தளபதிக்கு பின்னால் இருக்கிறார்கள், இந்தியா கூட்டணிக்கு பின்னால் இருக்கிறார்கள்.
ரைட் சண்முகம்.